கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்தில் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரியில் உள்ள Elim AG சபை வழங்கும் அனுதின மன்னா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் 5 நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேதவசனம் சங்கீதம் 34வது சங்கீதத்தில் 19வது வசனம். நீதிமான்களுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றையும் நின்று விடுவிப்பார். இந்த உலகத்தில் உண்மையாக உத்தமமாக பரிசுத்தமாக வாழ்கிறவங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள். துன்மார்க்கனுக்கு அப்படிப்பட்ட பிரச்சனை கிடையாது. பரிசுத்தமாக உண்மையாக வாழ்கிறவங்களுக்கு பிரச்சனை உண்டு. அப்படியாக அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு சகோதரனுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள். அவனுடைய குடும்பத்தில் பிரச்சனை, அடுத்தது வேலையில் பிரச்சனை, அடுத்தது சமுதாயத்தில் பிரச்சனை. இதை அவனால் சமாளிக்க முடியல. உடனே பக்கத்து ஊரில் இருக்கிற ஒரு துறவிக்கிட்ட போய் ஆலோசனை கேட்டான். அப்பொழுது அந்த துறவி சொன்னார், தம்பி, பிரச்சனை இல்லாத மனுஷனே கிடையாது, ஆனாலும் உனக்கு ஒரு வழி காமிக்கிறேன், ஒரு சொல்யூஷன் உனக்கு சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ராஜா எனக்கு ஒரு 100 ஒட்டகம் கொடுத்துருக்கிறாரு, அந்த 100 ஒட்டகத்தை என்னை பராமரிக்க சொல்லியிருக்காரு. அதனால் இன்று இரவு என்ன செய்கிற, அந்த 100 ஒட்டகத்தை உன் கையில் கொடுக்குறேன், அந்த 100 ஒட்டகமும் ஒன்றா உக்காந்துடணும். ஒன்றா உக்காந்துருச்சுன்னா உன் பிரச்சனை தீர்ந்துச்சு, பிரச்சனையே இல்லாமல் நீ வாழலாம் அப்படின்னாரா. அப்படியா, ரொம்ப சந்தோஷமாக போகிறான். போய் எல்லா ஒட்டகமும் நின்றுக்கிட்டு இருக்கு. எல்லாம் சில ஒட்டகங்கள்லாம் உட்காந்துருச்சு. சில உட்காரு உட்காரு உட்காருன்னா உட்காந்துட்டான். சில ஒட்டகங்கள் உட்காரவே இல்லை. சில ராத்திரி 12 மணி வரைக்கும் போராடி பார்க்குறான். சில ஒட்டகங்கள் உட்காந்துச்சு, சில ஒட்டகங்கள் உட்காரவே இல்லை. சில ஒட்டகங்கள் உட்காந்துச்சா, ஏற்கனவே உட்காந்த ஒட்டகங்கள்லாம் மறுபடியும் எழுந்துருச்சு. இப்படி பிரச்சனை ஒன்று போய் பிரச்சனை அப்படி மாதிரி அந்த ஒட்டகங்களை உட்காந்த ஒட்டகங்களாம் எழுந்துருச்சு. பொழுது விடிஞ்சு போச்சு. சாமியார்கிட்ட வந்தான். சாமியார் பார்த்தா அவனுடைய முகத்தை பார்த்தாரு. என்னடா உன் கண்ணு பூரா அப்படியே சக்க செவேர்னு இருக்குது, என்னாச்சு, நைட்டு பூரா உட்கார வச்சுட்டேன் ஒட்டகத்தெல்லாம். அட ஏன் சாமி கேட்குறீங்க, எல்லாம் உட்காந்த பாதி ஒட்டகத்தை உட்கார வச்சேன், அது பாதி ஒட்டகம் உட்கார மாட்டேங்குது. அந்த ஒட்டகத்தை உட்கார வச்சோம்னா உட்காந்த ஒட்டகம் எழுந்துருச்சு. இப்படி ஒன்றுமே முடியல சாமி. ஆம் தம்பி, இப்படி பிரச்சனைகள் மனிதனுடைய வாழ்க்கையில் ஒன்று மேலே ஒன்று வந்துக்கிட்டே இருக்கும். மனிதனாக பிறந்துட்டா பிரச்சனைகளை நாம் சமாளிக்கணும். அதான் ஒரு வெற்றி, வெற்றி உள்ள ஒரு வாழ்க்கை. சமாளித்து போகிற பார்த்தியா, அதான் வெற்றி உள்ள ஒரு வாழ்க்கை. ஆனால் பிரச்சனையை பார்த்துட்டு சோர்ந்து போய் உட்காந்துட்டேன்னா நீ அடுத்த ஸ்டெப்பு போகவே முடியாது. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அப்படியாக தாவீதுக்கு வந்த பிரச்சனைகள் ஏகப்பட்ட பிரச்சனைகள். ஒரு முறை 1 சாமுவேல் அங்கே 17ஆம் அதிகாரத்தில் என்ன செய்கிறான், அவன் கோலியாத்தை வீழ்த்துறான். கோலியாத்தை வீழ்த்துறோடனே சவுலுக்கு பொறாமை வந்துருச்சு. பொறாமை வந்து அந்த தாவீதை கொல்றதுக்கு நினைக்கிறான். அந்த பிரச்சனை போனால் பொண்ணை கட்டி கொடுத்தான். பொண்ணை கல்யாணம் பண்ணோடனே பொண்ணுனால பிரச்சனை. அதுக்கு அடுத்தது மகன் அப்சலோமால பிரச்சனை. அவன் நாட்டை விட்டே துரத்திட்டான் தாவீதை.
இப்படி அடுத்தது அண்டை நாடான பெலிஸ்தர்கள் படையெடுத்து வருகிறார்கள். இப்படி ஒவ்வொரு பிரச்சனை. சங்கீதம் 34 பார்த்தீங்கன்னா அபிமெலேக்கு ராஜாவால் துரத்தி விட படுகையில் பாடின சங்கீதம். அந்த ராஜா ஒரு பக்கம் பிரச்சனை, நாலா பக்கமும் பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குது தாவீதுக்கு. என்ன செஞ்சான்? அந்த பிரச்சனைகளை மேற்கொள்வதற்கு என்ன செஞ்சான்? ஒன்று, தாவீது என்ன செஞ்சான்? கர்த்தரை எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும் என்று சொன்னான். என்னது? சங்கீதம் 34:1. அடுத்தது சங்கீதம் 16:8 என் கர்த்தரை எப்பொழுதுமே எனக்கு முன்னால் வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னான். மூன்றாவது, அப்படி முன்னால் வச்சது மாத்திரமல்ல, நான் பிரச்சனையை கண்ணோக்கி பார்க்கல, ஆனால் சங்கீதம் 25:15 என் கண்கள் எப்பொழுதுமே கர்த்தரை நோக்கி கொண்டிருக்கிறது என்று சொன்னான். பாருங்க, அவன் பிரச்சனையை பார்க்கல. பிரச்சனையை பார்த்துருந்தானா அடுத்த ஸ்டெப் அவன் போயிருக்க முடியாது. ஸோ பிரச்சனை நேரத்தில் ஒரு குறிப்பு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா 1 சாமுவேல் 30ஆம் அதிகாரத்தில் அந்த சிக்லாக் என்ற தேசத்தில் போய் அவன் எல்லா மனைவி பிள்ளைகள்லாம் வச்சுட்டு அடுத்த ஒரு இடத்துக்கு போராடுறதுக்கு போய், அடுத்த ஒரு தேசத்தை ஜெயிக்கிறதுக்கு போயிருக்கான். போயிருக்கான். அதுக்குள்ளே இவங்களெல்லாம் அந்த மனைவி பிள்ளைகளெல்லாம் எல்லாம் கொள்ளையாடிக்கிட்டு போயிட்டாங்க. அதனால் அப்போ கூட போய் ஆண்டவர்கிட்ட ஆலோசனை கேட்கலாம். நான் அந்த தண்டை பின்தொடர்ந்து போகட்டுமா? அதை போய் நான் சகலத்தையும் திருப்பிக் கொள்வேனா? ஸோ ஒவ்வொரு முறையும் தாவீது பிரச்சனை இல்லாமல் வாழ்கிறதுக்கு அவைகளை கர்த்தரை முன்னால் வச்சான், கர்த்தரை துதிச்சான், கர்த்தரை நோக்கி பார்த்தான், கர்த்தரிடத்துல ஆலோசனை கேட்டான். நீங்களும் அதே மாதிரி செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகள் எல்லாவற்றையும் மேற்கொண்டு 40 வருஷம் இஸ்ரவேலை, சமஸ்த இஸ்ரவேலை அவன் ஆட்சி செஞ்சது போல நீங்களும் அமைதியாக சந்தோஷமாக இருப்பீங்க. பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும், ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதியும், அவர்கள் தேவைகளை சந்தியும், ஒரு குறைவில்லாமல் நடத்துங்க. எல்லா வியாதி பலவீனம் எல்லாவற்றையும் விலக்கி பாதுகாத்துக் கொள்ளும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.